அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஆவணி மாதத்துடைய ஞாயிற்றுக்கிழமையின் அற்புதமான பதிவுங்க. ஆவணி மாதம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி இதுதான். ஏன்னா இந்த மாதத்துக்குன்னு தனி சிறப்புகள், தனித்துவமான சக்திகள் இருக்குது. எப்படி ஆடி மாதத்துக்கு நம்ம அம்பாளுடைய வழிபாடுகள் ரொம்ப விசேஷம் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு சூக்ஷ்மமான ஒரு விசேஷம் இருக்குது. அப்படி நாளை நம்ம செய்ய போகின்ற ஒரு எளிமையான ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும், நல்ல நல்ல எதிர்காலமானது கண்டிப்பாக அமையுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நல்ல ஒரு படிப்பு திறமை இருந்துட்டுமே ஏதாவது ஒரு வேலையில் கம்மியான சம்பளத்தில் வேலை பார்ப்போம். அப்படி நல்ல ஒரு தகுதிக்கு ஏற்ப ஒரு வேலை, குறிப்பாக அரசு வேலை, நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டு வெயிட் பண்ணியிருக்கலாம். இல்லை அரசு சம்மந்தப்பட்ட எந்த வேலையும் நீங்கள் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலுமே இந்த ஆவணி மாதத்துடைய ஞாயிற்றுக்கிழமையில் இந்த எளிமையான ஒரு தீப வழிபாடும் நம்ம சொல்லிக்கிற அந்த மெத்தட்ஸ் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு திருப்புமுனை கண்டிப்பாக இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஆவணி மாதத்துடைய ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம சில முக்கியமான விசேஷ வழிபாடுகள் செய்கிறப்ப நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபங்கள் நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் கேட்ட வரங்கள் எதுவாக இருந்தாலும், எந்த விஷயத்துக்காக தனிப்பட்ட விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒன்று நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எந்த வரமாக இருந்தாலும் நாளைய தினம் நம்ம கேட்டாலே போதுங்க, நிச்சயமாக கிடைக்கும். வெற்றிகள் குவிஞ்சுக்கிட்டே இருக்கும் நம்முடைய வாழ்க்கையில். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே சூரிய பகவானுடைய வழிபாட்டு நாள் தான். இந்த நாளில் சூரியனுடைய அருள் பெறுவதற்காக நிறைய பேர் வழிபாடுகள், விரதங்கள் அப்படி செய்வாங்க. ஏன்னா சூரிய வழிபாடுகள் வந்து நம்ம செய்ய செய்ய நம்முடைய வாழ்க்கையும் அந்த சூரியன் மாதிரியே பிரகாசிக்கும், நல்ல பல மாற்றங்கள் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. ஏன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசைக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவமோ அதே மாதிரி தான் இந்த ஆவணி வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஒரு புண்ணியம் மிகுந்த நாளாக, முன்னோர்களை வழிபடுவதற்கான ஒரு நாளாக, அதுவும் குறிப்பாக நமக்கு இந்த பித்ரு சாபங்கள் ஏதாக்க ஏதாச்சும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே நமக்கு நிச்சயமாக நீங்குங்கிற ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த இந்த ஞாயிற்றுக்கிழமையில நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை தாங்க வழிபடணும். பிள்ளையாருக்கு செம்பருத்தி பூ எல்லாருக்குமே தெரியும், அந்த ஒற்றை இதழ் கொண்ட சிகப்பு செம்பருத்தி பூ, அது ரொம்ப ரொம்ப பிள்ளையாருக்கு உகந்தது. அந்த செம்பருத்தி பூக்கள் நீங்கள் கிட்ட ஒரு ஏழு பூக்கள் கிடச்சதுன்னா நீங்கள் எடுத்து அப்படி ஒரு மாலை மாதிரி கட்டி அந்த மாலை எடுத்துகிட்டு போகலாம். அதோடு கூட நம்ம அருகம்புல் நம்ம ஒரு மாலை சின்னதாக ஒன்று வாங்கிட்டு அது ரெண்டையுமே சுவாமிக்கு வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணி வழிபடணும். இப்போ பெரிய அளவுக்கு எங்ககிட்ட ஒரு ஏழு பூக்கள்லாம் இல்லை, ஒரே ஒரு பூக்கள் தான் இருந்தால் கூட பரவாயில்ல. ஒரே ஒரு பூவும் அருகம்புல் உங்ககிட்ட என்ன இருக்குது, மாலை மாதிரி கூட இல்லைம்மா, கொஞ்சோண்டு தான் அருகம்புல் இருந்தால் கூட அந்த ஒரு பூவும் உங்ககிட்ட என்ன இருக்கோ அருகம்புல் அதை மட்டும் வச்சு சுவாமி பாதத்தில் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணி நம்ம வழிபடணும். இப்படி செய்வதன் மூலமாக எப்படிப்பட்ட பித்ரு சாபங்களும் நீங்கும். இதோட நமக்கு ஜாதக ரீதியாக ஏதாச்சும் சூரியன் கேது இதனால் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட நிச்சயமாக நீங்குங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்தான், எளிமையான ஒரு விஷயம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி பூவையும் அருகம்புல்லையும் நம்ம சுவாமிக்கு சமர்ப்பிச்சுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர போகிறோம். இது இது மாதிரி நம்ம வந்து வருடத்தில் நீங்கள் ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம பண்ணால் போதும். நமக்கு அதற்கப்புறமேட்டு உள்ள வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலுமே நம்ம அந்த சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பிள்ளையார்கிட்ட, நீங்கள் எந்த பிள்ளையார்கிட்ட போய் வழிபடுறீங்களோ அதே பிள்ளையார்கிட்ட போய் நீங்கள் இது மாதிரி எங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்குது பிள்ளையாரப்பா எங்களை காப்பாற்றுப்பான்னு நம்ம சொல்லி நம்ம வந்து வேண்டிக்கிட்டாலே போதுமாம். நமக்கு எல்லா வகையிலையுமே அந்த பிள்ளையார் நம்ம கூடவே துணை நின்று நம்ம இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அதனால இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் பண்ண முடியும்னா தாராளமாக பண்ணலாம். இல்லாட்டி அட்லீஸ்ட் ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இது மாதிரி பிள்ளையாரை போய் நீங்கள் போய் வழிபடுங்க. இது மாதிரி பிள்ளையாரை வந்து நம்ம வழிபடுவதற்கான அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா இது வந்து சூரியன் வந்து அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம போய் வழிபடணும். அதாவது பகல் பொழுதுல, ஒன்று காலை பொழுது, இல்லாட்டி அந்த காலையில் அந்த பகல் பொழுது, அது மாதிரி வழிபடுறதுங்கிறது விசேஷம். குறிப்பாக சூரிய ஹோரை காலையில் ஆறு டு ஏழு மணிக்கு இருக்குது. அப்போ கோவில் திறந்துருக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படின்னா தாராளமாக சூரிய ஹோரையில் போய் நம்ம வழிபட்டோம்னா நிச்சயமாக நம்ம வந்து கேட்கக்கூடிய வரங்கள் எல்லாமே நடக்கும். அந்த ஒரு வருடம் முழுவதுமே நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலுமே பிள்ளையாரே நம்மளை வந்து பாதுகாப்பார்னு ஐதீகங்கள் இருக்குது. அதனால் நிச்சயம் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. இந்த ஒரு வழிபாடானது நமக்கு வந்து ஒரு சொத்து பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்தால் கண்டிப்பாக தீரும். குழந்தை பாக்கியம் யாராச்சும் நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படிப்பட்டவங்க தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி இந்த எலும்பு சம்மந்தப்பட்டது, இந்த முதுகு தண்டுவடம் தொடர்பான ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, இதய நோய் பிரச்சனை இருக்குது, அப்படி இருக்கிறவங்களாம் தாராளமாக இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரங்கள் தான் சொல்லியிருக்கோம். நமக்கு நிறைய பேர் வந்து அரசு வேலை வேணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், பதவி உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிக்குவோம். அப்படி உங்களுக்கு இது மாதிரி நம்ம எதிர்பார்த்துருக்கீங்க, எக்ஸாம்ஸ் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் நம்முடைய வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றலாம். இல்லாட்டி கோவிலில் போயிட்டு நம்ம சிவன் கோவிலுக்கு போகிறீங்க பார்த்தீங்களா, அங்கே கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். அதாவது ஒரு சின்னதாக வீடாக இருந்ததுன்னா சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த பித்தளை தட்டில் முழு கோதுமை, இந்த கோதுமைங்கிறது சூரியனுடைய ஒரு தானியம். அப்போ அந்த முழு கோதுமை நம்ம பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு தீபம் இல்லாட்டி ரெண்டு தீபம் இப்படி வந்து அகல் தீபம் மட்டும் ஏற்றிட்டு சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றலாம். இல்லாட்டி உங்கள் வீட்டோட நிலை வாசலை நம்ம தீபத்தை ஏற்றலாம். இப்போ கோவிலாக இருந்தால் நமக்கு தட்டு இருக்காது, ஒன்று பேப்பர் பிளேட் எடுத்துக்கலாம். இல்லாட்டி வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழை இலையில் அந்த கோதுமையை பரப்பிட்டு அதற்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்படி நம்ம செய்வதன் மூலமாக உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலுமே கண்டிப்பாக நிவர்த்தியாகி நம்ம எதிர்பார்த்த நல்ல ஒரு வேலை, அரசு வேலையாக இருக்கட்டும், இல்லை தனியாக அந்த ப்ரைவேட் ஜாபாக இருக்கட்டும், எந்த விஷயங்களாக இருந்தாலுமே அந்த வேலைக்கான முயற்சிகளில் நிச்சயமாக வெற்றி மேலே வெற்றி கிடைக்குங்க. நல்ல ஒரு பதவி உயர்வு, ப்ரமோஷன்ஸ் இது எல்லாமே சூரிய பகவானுடைய அருளாலே கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் தான் அந்த பதவி, நமக்கு தலைமை பொறுப்பு, இது எல்லாத்துக்குமே அதிபதி. அப்படிப்பட்ட சூரிய பகவானே நம்ம இது மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில நம்ம வழிபடுறப்ப நல்லதொரு மாற்றம், வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டாகும். இப்போ நமக்கு வந்து வந்து இது மாதிரி சான்ஸே இல்லைம்மா, எங்களுக்கு கோவிலுக்கெல்லாம் போகவே முடியல, அப்படி இல்லாட்டி காலையில் இந்த சூரிய ஹோரையில் கோவில் எங்களுக்கு திறக்கலை, அப்படி எங்கள் பக்கத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையார் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த வேறு வழியே ஆப்ஷன்ஸே இல்லாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு இது மாதிரி செம்பருத்தி ஒ பூ வச்சுட்டு கொஞ்சம் அருகம்புல் வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் ஸ்லோகங்கள் நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் இது மாதிரி அந்த கோதுமை தீபம் நம்ம ஏற்றிட்டு சூரிய பகவானை பார்த்து ஓம் நமோ ஆதித்யாய நமக, ஓம் நமோ ஆதித்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இல்லாட்டி நம்ம கூகுள் இதிலெல்லாம் போட்டு பார்த்தாலும் யூடியூப்பில் போட்டாலே ஆதித்ய ஹிருதயம் சொல்லிட்டு அந்த ப சூரியனுடைய அந்த பாடல்கள் இருக்குது, அந்த பாட்டை கூட நீங்கள் கேட்கலாம். இல்லாட்டி நீங்கள் அந்த பாடல்களை மந்திரத்தை நம்ம வந்து படிக்கலாம். இல்லாட்டி ஓம் நமோ ஆதித்யாய புத்திரி பலம் தேகிமே சதா அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நம்ம மூணு தடவை சொன்னாலுமே ரொம்ப விசேஷங்க. இது மாதிரி எளிமையான ஒரு வழிபாடுகள் நம்ம பண்ணுறப்ப கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றமும் நல்லதொரு ஏற்றமும் கிடைக்கும். வீட்டில் ஏற்றிருக்கக்கூடிய அந்த விளக்கில் இருக்கக்கூடிய கோதுமை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோதுமையை கையோட குருவிகளுக்கோ காக்கைக்கோ நீங்கள் பறவைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த வெ விளக்காக இருக்கட்டும், இந்த பிள்ளையாருக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் இது எல்லாமே சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணிடணும். பகல் பொழுதுலே சூரிய பகவானை வணங்கிடணும். இதுதாங்க இதில் ஒரே ஒரு விஷயம். அதனால் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் இப்படி எளிமையான ஒரு வழிபாட்டை நீங்கள் வருடத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வருடம் முழுவதுமே நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்க. என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் ஆதித்யாய நமக அப்படிங்கிற சூரிய பகவானுடைய அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சூரிய பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.